Praise the Lord. என் பேர் Cecelyammah. இந்த மாதிரி சுமித்ரான்னு சிஸ்டரை நான் பார்க்க வந்தேன். அவங்க மூலியமாக எனக்கு ஆண்டவர் விடுதலை கொடுத்துருக்காரு. என் எனக்கு ஆண்டி ப்ரேயில் வச்சாங்க. ப்ரே பண்ணும்போது எனக்கு ஒரு உடம்புலேருந்து ஒரு இருக்கிற அந்த பாரம்லாம் எனக்கு இறங்கி என் கண்ணுக்கு ஒரு வெளிச்சம் தெரிஞ்சிச்சு. இன்னொன்று, என் வீட்டில் ஒரு சம்பவம் நடந்த இடத்துலேருந்து அதுலேருந்து எனக்கு விடுதலை கொடுத்துருக்காரு. நான் அவங்கக்கிட்ட வந்து சொன்னேன் இந்த மாதிரின்ட்டு விடுதலை கொடுத்துருக்காரு. ஆண்டவருக்கு நான் வந்து நிறைய நன்றி செலுத்துகிறேன். சுமித்ராவுக்கும் நான் நன்றி செலுத்துகிறேன். அவங்க அவங்க மூலியமாக எனக்கு நிறைய விஷயங்கள் இப்போ எனக்கு பாதுகாப்பு கொடுத்து எல்லாம் எனக்கு நடத்தி கொடுத்துருக்காரு ஆண்டவர். நான் ஆண்டவரை முழு முழுதோட ஆண்டவரை நான் நம்புகிறேன். அவர் என்றைக்கும் நம்ம கூட இருக்கிறாரு. ஆண்டவர் என்றைக்கும் அவர் நம்ம கையை விட மாட்டார். என்றைக்கும் அவர் தான் நம்மளுக்கு துணையாக இருக்கார். இந்த ஆண்டவர் கூட தான் நான் இருக்கேன். அவரும் எனக்கு இருக்கார். அவங்கள வந்து சந்திக்க வச்சிருக்காரு என்னைய. எனக்கு தெரியாது அவங்க யாருன்னு. எனக்கு எப்படி அவங்கள வச்சு சந்திக்க வச்சிருக்காரு. அவங்க மூலிமா எனக்கு நிறைய விஷயம் இப்போ விடுதலை ஆயிடுச்சு. இன்னும் என் குடும்பத்தில் எல்லாம் நல்லா இருக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன் ஆண்டவர்கிட்ட. ஆண்டவர் எனக்காண்டி எல்லாம் செய்வார் ஆண்டவர். ஆண்டவரே நன்றி அப்பா. God bless you ஆண்டவரே, நன்றி அப்பா. என் கூட துணையாகவே இருப்பீங்க நீங்கள். சுமித்ராவுக்கு நன்றி செலுத்துகிறேன். நன்றி ஆண்டவரே. Thank you.